சங்ககிரியில் பாஜக வேட்பாளர் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டார். நாமக்கல் மக்களவைத் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் கே பி ராமலிங்கம் சேலம் மாவட்டம் சங்ககிரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஈரோடு பிரிவு ரோடு, பழைய எடப்பாடி ரோடு, சந்தைப்பேட்டை, வி என் பாளையம், அக்கம்மாம்பேட்டை ஆகிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரச்சாரத்தின் போது மத்தியில் ஆளும் பாஜக அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இக்கூட்டத்தில் கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
படுகிற போது லாஜிஸ்டிக் பார்க்கும் இந்த பகுதியிலே வரும். அப்பொழுதுதான் வெளிநாடுகளிலிருந்து ஐந்து மாநிலத்தினுடைய பொருள்கள் இங்கு வந்து போக வேண்டும். ஐந்து மாநிலத்தினுடைய பொருள்கள் இங்கே இருந்து ஏற்றுமதியாக வேண்டும். ஆக அப்படி ஏற்றுமதி ஆவதற்கு வாய்ப்பாக அமைவதற்கு ஒரு மையத்தை இங்கே ஒரு முன்னூறு ஐநூறு ஏக்கரிலே ஒரு மாபெரும் மையம் உருவாக்கப்பட்டு இந்த நாடாளுமன்ற தொகுதி தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல தென்னிந்தியாவுக்கு முன்னோடி தொகுதியாக அமைய போகிறது. அதற்கான உத்தரவாதத்தை நீங்கள் தாமரை சின்னத்திலே வாக்களித்து தர வேண்டும் என்று கேட்டு நீங்கள் வாக்களித்து வெற்றி பெறச் செய்வதன் மூலம் என் தொகுதியிலேயும் நீங்கள் என்னை வெற்றி பெறச் செய்து தாமரை சின்னத்திலே வெற்றி பெறச் செய்து என்னை அனுப்பி வைத்து இந்த வட்டாரத்தினுடைய வளர்ச்சிக்கு அது பயன்படுகிற நிலையிலே நீங்கள் அருள் கூர்ந்து தாமரை சின்னத்தை மறவாமல் வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் மிகுந்த பணிவோடு கேட்டு விடைபெறுகிறேன். மறவாதீர். தாமரை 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 எல்லாம் எல்லோருக்கும் அனைத்தும் அனைவருக்கும் என்ற தத்துவார்த்த ரீதியாக இந்த தேசத்தை பாதுகாப்பாக ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தேசத்தந்தை நரேந்திர மோடியுடைய கரத்தை பலப்படுத்த நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம். நன்றி, வணக்கம். இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி ஆகிய கட்சிகளின் வாதாடி இந்த வட்டாரத்தினுடைய வளர்ச்சிக்காக உங்களுக்கு உழைப்பதற்காக என்னையும் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெறச் செய்து தாமரை சின்னத்திலே வெற்றி பெறச் செய்து அதன் மூலமாக மோடியின் கரத்தை வலுப்படுத்துங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மறவாதீர். தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். அது மோடியின் சின்னம், அது தேசத்தின் சின்னம், தேசத்தின் சின்னம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி. பாரத மோடியின் கரத்தை பலப்படுத்த இந்த நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி மோடியின் கரத்திலே தவிழ்ந்து இந்த தொகுதியும் வளர்ச்சி பெற வேண்டும். இந்தியாவிலேயே முதன்மை தொகுதியாக, தமிழ்நாட்டிலே அல்ல, இந்தியாவிலேயே முதன்மை தொகுதியாக நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி வருவதற்கு எனக்கு மோடிக்கும் இருக்கிற உறவின் அடிப்படையிலே, நட்பின் அடிப்படையிலே, பாசத்தின் அடிப்படையிலே, பக்தியின் அடிப்படையிலே எதை வேண்டுமானாலும் கேட்டு பெற முடியும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே இந்த உறுதியை கூறுகிறேன். இந்தியாவிலேயே நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி உயர்ந்த தொகுதியாக வரும். அதற்கான வாய்ப்பை நீங்கள் தர வேண்டியது தாமரை சின்னத்தில், தாமரை சின்னத்தில், தாமரை சின்னத்தில், தாமரை சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்வதன் மூலம் நம் வளர்ச்சி பெறுகிறோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அன்பான வரவேற்புக்கு நன்றி, நன்றி, நன்றி.